Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளத்தில் வந்து dividend received from ten percentage of rupees twenty-five shares is two thousand அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்பர் ஆஃப் shares வந்து நம்ம x அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் இது வந்து twenty-five rupees ஷேர்னு கொடுத்துருக்காங்க. So number of shares into அதோட Face value போடும்போது டோட்டல் அமௌண்ட் வரும். அண்ட் இதில் வந்து நமக்கு டிவிடெண்ட் வந்து டென் பர்சன்டேஜ் அப்படின்னா இன்டூ டென் பை ஹண்ட்ரட். அந்த டிவிடெண்ட் அமௌண்ட் அப்படின்றது வந்து டூ தௌசண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்பர் ஆஃப் shares என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கணும், எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் அதர் சைட் போயிடும். So two thousand into hundred whole divide by இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டென்னும் வந்து இங்கே டினாமினேட்டரில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம், ஒரு ஜீரோ. அண்ட் இதை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ இந்த டூ தௌசண்ட் கேன்சல் பண்ணால் எயிட்டி வரும். அப்போ டோட்டலாக எயிட்டி இன்டூ டென், அப்போ எயிட் ஹண்ட்ரட்.